بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்குர்ஆன் எச்சரித்த 7 மிகப்பெரிய பாவங்கள். 1. சிர்க், அல்லாஹுக்கு இணை வைத்தல். 2. மந்திரம் அண்ட் சூனியம் செய்வது. 3. போர்க்களத்தை விட்டு வெளியேறுதல். 4. அப்பாவி பெண் மீது இட்டு கட்டுவது. 5. அனாதையின் சொத்தை உண்பது. 6. வட்டி வாங்குவது. 7. கொலை செய்வது. 1. சிர்க், அல்லாஹுக்கு இணை வைத்தல். சிர்க் என்பது அல்லாஹ்வின் வழிபாட்டிலும் தலைமைத்துவத்திலும் அல்லது அவனது பண்புகளிலும் அல்லது பெயரிலும் ஒரு கூட்டாளியை குறிக்கிறது. இது புனித குர்ஆனில் அல்லாஹ் கூறியது போல் அழிவுகரமான பாவங்களில் ஒன்றாகும். பல தெய்வ கொள்கை, அல்லாஹுக்கு இணையாக பிற மத கடவுள்களை வணங்குவது. அல்லாஹ் புனித குர்ஆனில் கூறுகின்றான், நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை மன்னிக்க மாட்டான். இதை தவிர மற்ற எதையும் தான் நாடியவருக்கு மன்னிப்பான். யார் அல்லாஹுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக மிகவும் பெரிய பாவத்தையே கற்பனை செய்கின்றார்கள். அல் குர்ஆன் 4 வசனம் 48. 2. மந்திரம் அண்ட் சூனியம் செய்வது. அழிவுகரமான மற்றும் பெரும் பாவம் இஸ்லாத்தில் கண்டிப்பாக தடை செய்யப்பட்ட மந்திரத்தை கடைபிடிப்பதாகும். இது சிஹிர் என்றும் அழைக்கப்படுகிறது. புனித குர்ஆனில் ஒரு வசனம் தெளிவாக கூறுகிறது, மந்திரவாதிகள் ஒரு நபரின் கண்ணை மட்டுமே ஏமாற்றி அவர்கள் ஒரு உண்மையான தந்திரத்தை பின்பற்றுகிறார்கள் என்று அவர்களை நினைக்க வைக்கிறார்கள். ஆனால் அது ஒரு மாயை மட்டுமே. எனவே மந்திரம் அதன் அனைத்து வகைகள் மற்றும் வடிவங்கள் உட்பட பெரும் பாவமாகும். அல்லாஹ் புனித குர்ஆனில் கூறுகின்றான், இன்னும் உமது வலது கையில் இருப்பதை நீர் கீழே எறியும். அவர்கள் செய்த சூனியங்கள் யாவற்றையும் அது விழுங்கிவிடும். அவர்கள் செய்தது சூனியக்காரனின் சூழ்ச்சியே ஆகும். ஆகவே சூனியக்காரன் எங்கு சென்றாலும் வெற்றி பெறமாட்டான் என்று கூறினோம். அல் குர்ஆன் 20 சூரா 20 வசனம் 69. 3. போர்க்களத்தை விட்டு வெளியேறுதல். தொடர்ச்சியான அழிவுகரமான பாவம் ஒரு போரின் போது போர்க்களத்தை விட்டு ஓடிப்போவது. அல்லாஹ் மற்றும் அன்பான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரிலிருந்து தப்பி ஓடும் மக்களை கடுமையாக எச்சரித்துள்ளனர். மேலும் அவர்களை நரக நெருப்பால் அச்சுறுத்தியுள்ளனர். அல்லாஹ் புனித குர்ஆனில் கூறுகின்றான், நம்பிக்கை கொண்டவர்களை, நீங்கள் நிராகரிப்போரை போரில் ஒன்று ஒன்று திரண்டவர்களாக சந்தித்தால் அவர்களுக்கு புறமுதுகு காட்டாதீர்கள். எதிரிகளை வெட்டுவதற்காகவோ அல்லது தம் கூட்டத்தாருடன் சேர்ந்து கொள்வதற்காகவே அன்றி அந்நாளில் எவரேனும் தம் புறமுதுகை காட்டி திரும்புவாரானால் நிச்சயமாக அவர் அல்லாஹ்வின் கோபத்திற்கு உள்ளாகி விடுவார். அவர் தங்குமிடம் நரகமே. இன்னும் அது மிகவும் கெட்ட தங்குமிடம். அல் குர்ஆன் சூரா 8 வசனம் 15, சூரா 8 வசனம் 16.
4. அப்பாவி பெண் மீது இட்டுக்கட்டுவது. தூய்மையான கற்பொழுக்கம் உள்ள பெண்கள் மீது அநியாயமாக விபச்சாரம் செய்ததாகவும் சட்டவிரோத உடலுறவு கொண்டதாகவும் குற்றம் சாட்டுபவர்கள் உலகத்திலும் மறுமையிலும் சபிக்கப்பட்டவர்கள். மேலும் அவர்கள் கடுமையான தண்டனைக்கு உரியவர்கள். குர்ஆனில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்லாஹ் புனித குர்ஆனில் கூறுகின்றான், எவர்கள் கற்புள்ள பெண் மீது அவதூறு கூறி அதை நிரூபிக்க 4 சாட்சிகளை கொண்டு வரவில்லையோ அவர்களை நீங்கள் 80 கசையடி அடியுங்கள். பின்னர் அவர்களது சாட்சியத்தை எக்காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நிச்சயமாக அவர்கள்தான் தீயவர்கள். எனினும் இவர்கள் எவர் இதற்கு பின்னர் தௌபா செய்து கொண்டு தங்களை திருத்திக் கொள்கிறார்களோ நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் கிருபை செய்பவனாகவும் இருக்கின்றான். அல் குர்ஆன் சூரா 24 வசனம் 4-5. 5. அனாதையின் சொத்தை உண்பது. அனாதைகளின் சொத்துக்களை உண்பது நெருப்பை உண்பதாகும். அனாதையின் செல்வத்தை அநீதியாக எடுத்துக்கொள்வது அல்லாஹ்வின் பார்வையில் சட்டவிரோதமானது மற்றும் தடை செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ் புனித குர்ஆனில் கூறுகின்றான், நிச்சயமாக எவர்கள் அனாதைகளின் சொத்துக்களை அநியாயமாக உண்ணுகிறார்களோ அவர்கள் தமது வயிறுகளில் நெருப்பையே உண்ணுகின்றனர். அவர்கள் சுட்டெரிக்கும் நரகத்தில் நுழைவார்கள். அல் குர்ஆன் சூரா 4 வசனம் 10. 6. வட்டி வாங்குவது. வட்டி ஒரு கொடூரமானது என்பதை கொடுப்போரும் வாங்குவோரும் தான் மற்றவர்களை விட மிக தெளிவாகவே அறிந்து வைத்துள்ளனர். எனினும் அதிலிருந்து அவர்களால் விட முடியாமல் தவித்து வருகிறார்கள். அல்லாஹ் புனித குர்ஆனில் கூறுகின்றான்,
யார் வட்டி வாங்கித் தின்கிறார்களோ அவர்கள் மறுமையில் ஷைத்தானால் தீண்டப்பட்ட ஒருவன் பைத்தியம் பிடித்தவனாக எழுவது போலல்லாமல் வேறு விதமாய் எழமாட்டார்கள். இதற்குக் காரணம் அவர்கள் நிச்சயமாக வியாபாரம் வட்டியைப் போன்றது என்று கூறியதனாலேயாம். அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கி வட்டியை ஹராமாக்கி இருக்கின்றான். ஆயினும் யார் தன் இறைவனிடமிருந்து நற்போதனை வந்த பின் அதை விட்டு விலகி விடுகின்றானோ அவனுக்கு முன்னர் வாங்கியது உரித்தானது. என்றாலும் அவனுடைய விவகாரம் அல்லாஹ்விடம் இருக்கிறது. ஆனால் யார் நற்போதனை பெற்ற பின்னர் இப்பாவத்தின் பால் திரும்புகிறார்களோ அவர்கள் நரகவாசிகள் ஆவார்கள். அவர்கள் அதில் என்றென்றும் தங்கி விடுவார்கள். அல்குர்ஆன் சூரா 2 வசனம் 275.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் வரவேண்டிய வட்டியை விட்டுவிடுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்யாவிட்டால் அல்லாஹ்விடமும் அவனது தூதரிடமும் போரிடுவதாக பிரகடனம் செய்துவிடுங்கள். அல் குர்ஆன் சூரா 2 வசனம் 278 279. வட்டியின் ஒரு நாணயத்தை அது வட்டியின் பொருள்தான் என்பதை அறிந்த நிலையில் ஒருவன் உண்பது 36 முறை விபச்சாரம் புரிவதை விட கடுமையான குற்றமாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அப்துல்லாஹ் பின் ஹன்னலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் அஹ்மத். வட்டியை உண்பவன், அதனை உண்ணக் கொடுப்பவன், அதற்கு சாட்சியம் அளிக்கும் இருவர், கணக்கு எழுதுபவன் ஆகிய அனைவரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள் என அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் இப்னு மாஜா.
7. கொலை செய்வது. ஒருவரை கொல்வது அல்லது அநியாயமாக ஒருவரின் உயிரை பறிப்பது ஒரு பெரிய பாவமாகும். ஏனெனில் இது சமூகத்தில் வன்முறை, குழப்பம் மற்றும் ஒழுங்கின்மையை அதிகரிக்கிறது. தெய்வீக மதமான இஸ்லாம் முஸ்லிம்களின் இரத்தத்தை பராமரிக்கிறது மற்றும் அத்தகைய குழப்பம் மற்றும் வன்முறையிலிருந்து சமூகங்களை பாதுகாக்கிறது. அப்பாவி மக்களின் இரத்தத்தை சிந்துவதை இஸ்லாம் மறுக்கிறது. அல்லாஹ் புனித குர்ஆனில் கூறுகின்றான், நிச்சயமாக எவன் ஒருவன் கொலைக்கு பதிலாகவோ அல்லது பூமியில் ஏற்படும் குழப்பத்தை தடுப்பதற்காகவோ அன்றி மற்றொருவரை கொலை செய்கிறானோ, அவன் மனிதர்கள் யாவரையும் கொலை செய்தவன் போலாவான். மேலும் எவர் ஒருவர் ஓர் ஆத்மாவை வாழ வைக்கிறாரோ, அவர் மக்கள் யாவரையும் வாழ வைப்பவரை போலாவார் என்று இஸ்ராயலின் சந்ததியினருக்கு விதித்தோம். மேலும் நிச்சயமாக நம் தூதர்கள் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தார்கள். இதன் பின்னரும் அவர்களில் பெரும்பாலோர் பூமியில் வரம்பு கடந்தவர்களாக இருக்கின்றனர். அல் குர்ஆன் சூரா 5 வசனம் 32. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.